ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் சாமந்தி செடிகளில் நிறைய பூக்கள் வேணும்னா நாம் என்ன பராமரிப்பு செய்யலாம் என்பது குறித்த தகவல்களை நாம் பார்க்கலாங்க. நான் பல வீடியோக்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சாமந்தி செடிகள்லேருந்து பதியன்களை எப்படி போடணும் என்பதற்கான வீடியோக்கள் பல கொடுத்துருக்குறேங்க. அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது மட்டும் இல்லை, நாம் பதியன் போட்டு வளர்ந்த செடிகளை முனைகளை கிள்ளி விடணும். அப்படி கிள்ளி விடும் பொழுது தான் நமக்கு பிரான்ச்சஸ் வரும். அதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். முனையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய துளிர்களை ஒரு இரண்டு இலைக்கு கீழே வந்து கட் பண்ணும் பொழுது தாங்க நமக்கு இவ்வளோ பூக்கள் ஒரே செடியில் கிடைக்கிது. இப்படி பூத்த பூக்களை மீண்டும் நாம் கட் பண்ணி விடணும். அப்படி விடும் பொழுது நமக்கு புதிய துளிர்கள் வரும். இனி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு சாமந்தி பூக்கள் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குங்க. எல்லா வகை சாமந்திகளும் வளர்ப்பு முறை ஒன்று தான். ஆனால் இப்படிப்பட்ட சாமந்தி செடிகளில் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். நாட்டு செம்பருத்தியில் ஓரளவுக்கு குறைவாக தான் கிடைக்கும். இதில் நமக்கு ஹைப்ரிட்ன்றதுனால நிறைய பூக்களும் கிடைக்கும், அதிக இடத்தை அடைச்சிக்காது. குறைவான செடிகள், உயரம் குறைவான செடிகள்லேருந்தே நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். அதற்கான உரமாக நாம் இன்றைக்கி என்ன கொடுக்குறோம் அப்படின்னா டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோங்க. ஒரு செடியின் வளர்ச்சிக்கு தேவையான நைட்ரஜன் பாஸ்பரஸ் என்ற உரத்தை நாம் கொடுக்குறோம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலக்க போகிறோம். நான் இருபது லிட்டர் தண்ணி எடுத்துப்பேன். நிறைய செடிகள் இருக்குது, அதனால இருபது gram N P K twelve sixty one ஜீரோவை இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்குமே ஒரு அரை லிட்டர் கொடுக்குற மாதிரி நம்ம எல்லா செடிக்கும் கொடுத்துடலாம். இப்படி கொடுக்கும் பொழுது செடியின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் துளிர்கள் எதுவாக இருந்தாலும் அதை கிள்ளிடுங்க. துளிர்களை எடுக்கும் பொழுது தான் நமக்கு மொட்டுக்கள் வரும். துளிர்களை எடுக்கலைன்னா மொட்டுக்கள் குறைவாக வரும். துளிர்களை நாம் கட் பண்ணி எடுக்கும் பொழுது, முனைகளை கிள்ளும் பொழுது பிரான்ச்சஸ் நிறைய வரும், மொட்டுக்களும் நிறைய கிடைக்கும். இப்படி செடி வளர்ந்த பிறகு, மொட்டுக்கள் வைக்க தொடங்கிய பிறகு நீங்கள் உரத்தை மாற்றிக்கலாம். எந்த உரம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பொட்டாஷ் அதிகமாக உள்ள உரத்தை நாம் கொடுக்கும் பொழுது அந்த பூக்களின் அளவு பெருசாகும்.
க்ரோத் நல்லா இருக்கும். அதற்கு முன்பாக நாம் நைட்ரஜன் பாஸ்பரஸ் கொடுப்போம். வளர்ந்த பிறகு பூக்கிற நேரத்தில் பொட்டாசியம் கொடுங்க. உங்ககிட்ட பொட்டாசியம் உரம் கடையில் வாங்க முடியலன்னா வாழைப்பழத்தோலை ஊற வைத்த தண்ணீரில் பொட்டாஷ் அதிகமாக இருக்கும், அதை நம்ம கொடுக்கலாம். இப்படி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பதியன்களால் வந்த செடிகள், எதுவுமே வாங்கினது இல்லைங்க. ஒரு செடியிலேருந்து எடுத்து பதியன் போட்டு வளர்த்து கொண்டு வந்த செடிகள். நீங்கள் இப்போ பார்க்குற சாமந்திகள் கூட இதே முறையில் நாம் வளர்க்கலாம். சிறிய தண்டுகள் வைத்து வளர்க்கலாம். இப்படி வளர்த்து இந்த சீசனில் நவம்பர்லேருந்து தொடர்ந்து பூக்க ஆரம்பிச்சிருங்க. நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே நமக்கு சாமந்தி பூக்கள் நிறைய கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியான முறையில் ட்ரை பண்ணுங்கள். செடியின் வளர்ச்சிக்கு நாம் N P K twelve sixty one zero கொடுக்குறோம். அதன் பிறகு பொட்டாஷ் கொடுத்தீங்கன்னா இந்த அளவிற்கு நீங்கள் பூக்களை உங்கள் தோட்டத்தில் பறிக்கலாம். Thank you for வாட்சிங்.